வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதார முன்னேற்றம் குறியீடு இதெல்லாம் நான் பேசிக்கொண்டிருக்கும் போது இந்திய பொருளாதார முன்னேற்றத்தினை அரசியல் வளர்ச்சிகள் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா, அரசியல் கட்சிகள் யார் ஆளுகிறார்கள் என்பது பொருளாதார இலக்கினை நாம் அடைவதற்கு தாக்கம் ஏற்படுத்துமா என்றால் அதை பற்றி சற்று விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வரோம். இந்திய பொருளாதார குறியீடு, இந்திய பொருளாதார இலக்கு இதெல்லாம் நம்ம நிர்ணயிக்கிறோம். ஆனால் இதில் யார் ஆட்சிக்கு வருகிறார்கள் என்பது ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்றால் நிச்சயமாக அது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சர்வதேச அளவில் அமெரிக்க அதிபராக யார் வருகிறார் என்பது நம் இந்திய பங்கு சந்தையில் எதிரொலிக்கிறது. எப்படி? அந்நிய முதலீடுகள் இந்தியாவில் முதலீடு செய்யலாமா, இந்தியாவினுடைய தொழில்துறை வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று இந்திய அரசாங்கங்களில், இந்தியாவுடைய அரசாங்க அமைப்பில் எந்த கட்சி ஆட்சி செய்கிறது என்பதை பொறுத்து தான் அந்நிய முதலீடுகள் வந்து சேரும். அதுபோல்தான் அமெரிக்காவில் யார் அதிபராக வந்தால் அவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பினை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துவார்கள் அல்லது விரிவாக்குவார்களா? விரிவாக்குவது என்பது கூட வேறு, இருப்பதை குறைக்க குறைத்து விடாமல் இருந்தாலே பெரிய விஷயம். அப்படி ஒருவேளை குறைத்து விட்டால் அந்நிய, அதாவது நம்ம மனிதவள மே மேம்பாடு இருக்கு இல்லையா, மனித வளம் ஏற்றுமதி, export to the man power, அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும். ஏனென்றால் அந்நிய செலவாணி ஈட்டு தருவதில் N R I, non residential in India, இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கிறது. ஆக இந்த புவியியல் புவியியல் சார்ந்த அரசியல் ஒவ்வொரு நாட்டிலும் சர்வதேச அரங்கில் ஒவ்வொரு இறையாண்மை கொண்ட ஜ ஒரு ஜனநாயக அமைப்பு கொண்ட அதிர்கா அதிகார பதி பகிர்வு கொண்ட எல்லா நாடுகளிலுமே யார் ஆட்சி செய்கிறார்கள், எந்த கொள்கை கொண்டவர்கள், எந்த கொள்கை கொண்ட கட்சிக்காரர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள் என்பது மிக முக்கிய பங்காற்றுகிறது. அந்த பங்களிப்பின் மூலமாக, அவர்களுடைய கொள்கைகள் அமல்படுத்துவதன் மூலமாக தொழில்துறையில் பல்வேறு தாக்கங்கள் ஏற்படும். அது எந்த தொழில்துறையில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அந்தந்த ஆட்சியாளர்கள் வரும்போது தான் தெரியும். இதை விட முக்கியமான ரகசியம் என்ன அப்படின்னா, எந்த கட்சிக்கு எந்த தொழில் நிறுவனங்கள் அதிக நன்கொடை கொடுக்கிறது என்பதை பொறுத்து தான் அதனுடைய வளர்ச்சியும் இருக்கும். எந்த தொழிலதிபர் எந்த கட்சியை வர விரும்புகிறார் என்பதை பொறுத்து தான் அரசியல் நிர்ணயமாகும். ஆக இது ஒன்றுக்கொன்று சார்ந்தது. அதனால் நாம் அரசியல் தவிர்த்து ஒரு ஒரு வழக்காடு, ஒரு ஒரு கருத்தினை நாம் பகிர்ந்து விட இயலாது. பொருளாதார செய்திகள் என்று வரும் பொழுது அரசியலும் சேர்ந்துதான் வரும். பல இடங்களில் இதை கண்டிருக்கிறோம். இந்தியாவில் கூட டெலிகாம் தொலைத்தொடர்பு துறையில் நீரா ரடியா என்ற ஒரு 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 பெண்மணி இருந்தார். அது இரண்டாயிரங்களுடைய மத்தியில் அவர் நிறுவனங்கள் அந்த அலைக்கற்றை வரிசை எடுப்பதில் அல்லது தொலைத்தொடர்பு துறையில் நிறுவனங்கள் பங்கெடுப்பது, டாடா டாடா போன்ற பெரிய நிறுவனங்கள் பங்கெடுப்பதை நிர்ணயம் செய்பவராக இருந்தார். எப்படி அது அவர்களுக்கு அது சாத்தியமானது? எப்படி பாருங்க, அரசியல் என்ன தாக்கம். டெலிகாம்ங்கிறது ஒரு பெரிய சேவைத்துறை, அதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்?
நீரா ரேடியா அவர் அரசியல் கட்சியில் இருந்தாரா? இல்லை. ஒரு கன்சல்டன்சி நடத்தினார். அதாவது ஆலோசனை கூட்டு ஆலோசனைகள் வழங்கும் அல்லது வழிகாட்டுதல் நடத்தும் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் நடத்தினார். ஆனால் அவர் அதை செய்தார். அவருடைய பங்களிப்பு இருந்தது. இதைத்தான் நாம் அரசியல் பங்களிப்பு என்பது தொழில்துறை வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றும் என்று எதிர்பார்க்கிறோம். ஸோ தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் செய்திகள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.